பலாப்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கான தலைவர் அன்பு தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே பலாப்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். போதை கூட்டணியை தோல்வியுறச் செய்ய இதோ வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். போதை கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போதை கூட்டணியை வீட்டுக்கு அனுப்ப இதோ வந்து கொண்டிருக்கிறார். பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பலாப்பழ சின்னம் மோடியின் ஆதரவு பெற்ற சின்னம், பலாப்பழ சின்னம், அண்ணன் அண்ணாமலையின் சின்னம் பலாப்பழ சின்னம். தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய போதை கூட்டணிக்கு வீட்டுக்கு அனுப்ப இதோ வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக தலைமையிலான போதை கூட்டணியை வீட்டுக்கு அனுப்பிட உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து கொடியை இறக்குங்க. கொடியை வச்சு தலைவரை மறைக்காதீங்க. தயவு செய்து கொடியை கீழே இறக்கி பிடிங்க.
மைக்க வாங்க, மைக்க.
கொடிகளை கீழே இறக்கிட்டு தலைவர்கள் பேசுகிற பேச்சை அனைவரும்
கொடியை தயவு செய்து தலைவரை மறைக்காம கொடியை இறக்கி பிடிங்க. கொடியை ஓரமா கொண்டு வாங்க. தலைவரை மக்கள் அனைவரும் பார்க்கணும். தயவு செய்து கொடியை ஓரத்துல கொண்டு வாங்க. பெரிய கொடி பிடித்திருக்கக்கூடிய சகோதரர்கள் கொடியை இறக்கி பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய போதை கூட்டணியை வீட்டுக்கு அனுப்ப வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் உங்கள் முன்னே இருக்கிறார். தயவு செய்து சகோதரர்கள் பெரிய கொடிகளை இறக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தலைவரை மக்கள் பார்க்க வேண்டும். கொடியை தூக்கி பிடிக்காமல் தயவு செய்து கொடியை இறக்கி பிடிக்கவும். தயவு செய்து கூட்டணி கட்சியினுடைய சகோதரர்கள் கொடியை வைத்து தலைவரை மக்கள் பார்ப்பதை மறைக்க வேண்டாம். தயவு செய்து கொடியை இறக்கி பிடிக்க வேண்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தமிழகத்தினுடைய எதிர்கால மன்னன் அண்ணாமலை, தமிழகத்தினுடைய எதிர்கால மன்னன் அண்ணாமலை. தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய போதை கூட்டணியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தலைவர் அண்ணன் அண்ணாமலை, அண்ணன் அண்ணாமலை, அண்ணன் அண்ணாமலை.
தயவு செய்து கொடியை இறக்குங்க. தயவு செய்து தலைவரை மறைக்காதீங்க, கொடியை இறக்குங்க.
அன்பார்ந்த கொடுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மைக் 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 கொடுங்கண்ணா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான மனிதருக்காக நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மனிதரை வெற்றி பெறச் செய்தால் நாமே வெற்றி அடைந்ததை போல பூரிப்பு நமக்கு கிடைக்கப் போகிறது. தமிழக அரசியல் களத்துல ஒரு ஓய்வறியா உழைப்பாளி, உண்மையான மனிதன், புரட்சி தலைவி அம்மா அவருடைய முழு அன்பை பெற்றவர், முழு மதிப்பை பெற்றவர், தமிழக மக்களை எப்பொழுதும் எங்கேயும் விட்டுக் கொடுக்காமல் நம்முடைய முதலமைச்சராக நமக்காக வேறு வேறு காலகட்டத்தில் பணி செய்த ஒரு அற்புதமான மனிதர் நம்முள்ளால் நின்று கொண்டிருக்கின்றார். சாதாரணமா நிக்கலீங்க ஓபிஎஸ் ஐயா, இன்னைக்கு சாதாரணமா நிக்கலீங்க. இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு புரட்சி ஏற்படுத்தி நின்று கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரத்துல நம்மை நம்பி இங்கே வந்து பலாப்பழ சின்னத்துல இவிஎம் இரண்டாவது மிஷன்ல 22வது பட்டன்ல நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார். ஏன்னா ஓபிஎஸ் ஐயாவுக்கு தெரியும், நாம் எல்லோரும் கூட இவிஎம் மிஷனை போய் பார்ப்போம், ரெண்டாவது இவிஎம் மிஷனை பார்ப்போம், 22வது பட்டனை கரெக்டா தொலாவி பலாப்பழ சின்னத்திற்கு வாக்களித்து நாம் வெற்றி பெற்றதை போல் நாம் பூரிப்படைவோம் என்பது அண்ணன் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு முழுமையாக தெரியும். அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்தை ஒரு அரசியல்வாதியை மிகவும் பிடிக்கும் என்றால் அந்த பட்டியலில் முதல் ஆளாக அண்ணன் ஓபிஎஸ் அவங்க இருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அவருடைய பண்பு, அவருடைய எளிமை, ஏழை மக்களுக்காக அவருடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் தாண்டி புரட்சி தலைவி அம்மாவனுடைய முழு நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும் இன்றைக்கு வெற்றி நிச்சயம் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஐயா. ராமநாதபுரத்துல பலாப்பழ சின்னத்துல அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய வெற்றி நிச்சயம் என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு நான் அதை தாண்டி நான் பேச போறேங்க ஐயா. இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயா வந்து எம்பியாக வெற்றி பெறும் பொழுது இந்தியாவிலே சில மனிதர்கள் மட்டும்தான் முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அந்த அவைக்கு போக போறாங்க. அதுல அண்ணன் ஓபிஎஸ் ஒருவர். ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்து பாராளுமன்றத்திற்கு செல்லும் பொழுது இவருக்கு இருக்கக்கூடிய மரியாதை தனி மரியாதை அங்கே இருக்க போகிறது. அண்ணனுடைய இதய துடிப்பெல்லாம், அண்ணனுடைய இதய துடிப்பெல்லாம் ராமநாதபுரத்து மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னே, ரொம்ப கஷ்டப்படுறாங்க நம்முடைய பெண்கள், ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
குடிக்க தண்ணி கூட இல்லைங்க. 6 தொகுதியிலையும் குடிப்பதற்கு தண்ணி கூட இல்லைங்க. நம்ம தாய்மார்கள்லாம் பாருங்க, அந்த வண்டியில குடத்தை வச்சுட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்க இன்னைக்கு உங்க எம்பியா யார் இருக்கிறாங்க? யாரு திமுகவுடைய கூட்டணி வேட்பாளரா யாரு போட்டி போடுறாங்க? அவருடைய சொந்த ஊர்ல நம்முடைய தாய்மார்கள் வண்டியில தண்ணியை வச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய இதய துடிப்பெல்லாம் எப்படி ராமநாதபுரத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெரிய வாய்ப்பு. எல்லா தொகுதிக்கும் இந்த வாய்ப்பு இல்லைங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சரே களத்திற்கு வந்து ராமநாதபுரத்துல ஏழை மக்களுக்காக, விவசாய பெருமக்களுக்காக, மீனவர்களுக்காக ஒரு முன்னாள் முதலமைச்சர் களத்தில் இருப்பது இந்திய அரசியல் வரலாற்றிலே இது முதல் முறை. அது ராமநாதபுரத்திலே அந்த புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரி, என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா, இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயா ஜெயிச்சா நாம் எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி, நேர்மை ஜெயிச்ச மாதிரி, உண்மை ஜெயிச்ச மாதிரி, ஏழை மக்களுடைய வாழ்க்கை ஜெயிச்ச மாதிரி, எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நேர்மையான மனிதன் நாம ஜெயிக்க வச்ச மாதிரிங்க ஐயா. அந்த பெருமையெல்லாம் ஏப்ரல் 19ஆம் தேதி ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற தொகுதியில் இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் நிச்சயமாக இரண்டாவது இவிஎம் மிஷின்ல, ஓட்டு மிஷின்ல, ரெண்டாவது மிஷின்ல தாயி 22வது பட்டன் நம்முடைய பலாப்பழ பட்டன். இன்னைக்கு உங்கள் முன்னால் 2-3 கருத்துக்கள் நான் வைக்கிறேங்க ஐயா. முத்துராமலிங்க தேவரையாவுடைய தெய்வ திருமகனாருடைய ஒரு உருவமாக இன்னைக்கு நின்று கொண்டிருக்கின்றார் என்றால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எப்படி இங்கே தெய்வ திருமகனார் அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை 16 பகுதியாக பிரித்து அந்த சொத்து முழுவதுமே ஏழை மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மையின மக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்று தன்னுடைய சொத்தை 16 பாகமாக பிரிச்சு கொடுத்தார். 16 அவருடைய தொண்டர்கள் அந்த சொத்தை நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் ஆரம்பிச்சாங்க ஐயா. ஆனா திமுகவுடைய ஒரு அமைச்சர் 2021 KKSSR Ramachandran அவர்கள் சொல்றாங்க, முத்துராமலிங்க தேவரையா மாநில அரசோடு சண்டை போட்டனாலதான் ராமநாதபுரம் வளரவில்லை என்று சொல்லுகின்றார். பாருங்க, முத்துராமலிங்க தேவரையா தெய்வ திருமகனாரை பற்றி இழிவாக ஒரு கட்சி தொடர்ந்து தமிழக அரசியல பேசுதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு தெய்வ திருமகனார் அவருடைய அதே பாதையில அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், எல்லோரையும் இணைத்து கொடுக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், பட்டியலின சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய பெருமை மிகுந்த தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயமாக இருக்கட்டும், நம்முடைய சிறுபான்மையர் சமுதாயமாக இருக்கட்டும், எல்லோரையும் இணைத்து ஒரு பெரிய வளர்ச்சி இங்கே கொடுக்க வேண்டும் என்பதில் அண்ணன் நின்று கொண்டிருக்கின்றார். அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு பாருங்க, நம்முடைய மோடி ஐயா அவர்களுக்கு ராமநாதபுரத்தின் மீது தனி பிரியம்.
இந்தியாவில் இத்தனை மாவட்டம் இருந்தாலும் கூட ராமநாதபுரத்தின் மீது மோடி ஐயாவுக்கு தனி பிரியம். நீங்களே என்ன கேட்டீங்க? மோடி ஐயாவே வந்து ராமநாதபுரத்திலே போட்டியிட வேண்டும் என்று நீங்க கேட்டீங்க. ஆனா நாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும், மோடி ஐயாவிற்கு பதிலாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இங்கே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மோடி ஐயா அவர்களே ராமநாதபுரத்தில் நின்றால் எப்படி நாம் கடுமையாக உழைத்து குறைந்தபட்சம் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை நாம ஜெயிக்க வைப்போமோ அதே போல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை இந்த முறை வெற்றி பெறச் செய்வது உங்களுடைய கடமை என்கின்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரி, மோடி ஐயாவுக்கு ராமநாதபுரத்தின் மீது தனி பிரியம் இருந்ததுனாலதான் தமிழ்நாட்டில் இரண்டே இரண்டு மாவட்டத்தை மட்டுமே தனி கவனம் கொடுப்பதற்காக மோடி ஐயாவே தேர்வு செஞ்சாங்க. அந்த 2 மாவட்டம் உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு மாவட்டம் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம். மோடி ஐயா மத்திய அரசு நேரடியாக ராமநாதபுரத்தை தன்னுடைய கண்காணிப்பில் எடுத்துக்கொண்டு இதற்கு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், வளரும் மாவட்டம் என்கின்ற பெயர் கொடுத்து, திருச்சுழி நமக்கு தெரியும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பின்தங்கிய தொகுதி, அதற்கும் சிறப்பு அங்கீகாரம் கொடுத்து ராமநாதபுரத்தில் தண்ணி வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு நம்முடைய மத்திய அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ராமநாதபுரம் தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக வர வேண்டும் என்றால் ஒரு முன்னாள் முதலமைச்சர் பாராளுமன்றத்தில் இருப்பது அவசியம். திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊரில், திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊர்ல அவரால் மக்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல. மறுபடியும் இந்த தேர்தலில் நிற்கிறார். அவருடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய கொக்காடியாக இருக்கட்டும், குருவாடியாக இருக்கட்டும், தாய்மார்கள் இன்னும் வண்டியை வச்சு தண்ணி கொடுத்து இழுத்துட்டு போறாங்க ஐயா. தாய்மார்கள் எப்படி மன்னிப்பீங்க? இங்க தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். மோடி ஐயா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ராமநாதபுரத்துக்கு கொடுக்கிறார். ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக 6 தொகுதிக்கும் தனித்தனியாக தண்ணீர் வசதி ஏற்படுத்தி உங்கள் வீட்டுக்கு குடிக்கிற தண்ணி குடிதண்ணீர் மூலமாக வர வேண்டும் நினைக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊர்ல சகோதரிகளுக்கு தண்ணி கொடுக்க முடியல. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன செய்ய போறாருங்க ஐயா? அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் படையே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து இளைஞர்கள் வெளியே வேலைக்கு போகக்கூடாது. வேலை வாய்ப்பு ராமநாதபுரத்துக்குள்ள இருக்கணும். நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ராமநாதபுரத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்ககிட்ட கேட்ட என்னங்க எப்ப வந்தீங்க? அண்ணே வேலை வாய்ப்புக்காக வந்தோம். எத்தனை நாளைக்கு ஐயா நம்முடைய ஊரை விட்டு வேலை வாய்ப்பு இல்ல, திமுகவுடைய ஆட்சியில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், எத்தனை நாளைக்கு ஊரை விட்டு வெளியே போவோங்க ஐயா? ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு இந்த முறை நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அதுவும் பெரிய வாய்ப்பா கொடுக்கணும். ஏன்னா மோடி ஐயாவிடம் ஐயா நல்லா புரிஞ்சுக்கங்க தாய்மார்களே, பெரியோர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உலக நாட்டு தலைவர்களே எப்ப போன் பண்ணி பேசலாம்னு ஏங்கிட்டு இருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு நேரடியாக தொலைபேசி எடுத்து மோடி அவர்களுக்கு எந்த நேரமும் பேச முடியும் என்றால் உங்களுடைய வருங்கால எம்பி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த நேரமும் தொலைபேசி எடுத்து என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அப்படிப்பட்ட தனிப்பட்ட அன்பு இருவருக்கும் இருக்கிறது. தனிப்பட்ட அன்பு, இது அரசியலை தாண்டி நம்முடைய மோடி ஐயா ஓபிஎஸ் ஐயாவின் மீது தனிப்பட்ட அன்பு வச்சிருக்காருங்க ஐயா. அதனால்தான் நான் இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். ஐயாவின் முன்னாடி நான் ஒரு சிறு பிள்ளை, அவருடைய அரசியல் அனுபவத்தின் முன்னால் நான் ஒரு சிறு பிள்ளை. ஓடோடி வந்திருப்பதற்கான காரணம், இந்த மனிதன் தோற்றுவிட்டால் நாம் தோற்று விடுகின்றோம். இந்த மனிதன் நம்ம தோக்கறதுக்கு விடக்கூடாதுங்க ஐயா. நம்மை நம்பி வந்திருக்கின்றார்கள், அம்மாவுடைய அன்பையெல்லாம் பெற்று நின்றிருக்கிறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்க, தமிழ்நாட்டிலே 2 அரசியல் துரோகம் நடந்திருக்கு ஐயா. இதுமுறை 2 அரசியல் துரோகம் நடந்திருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வெளியே அனுப்பிச்சாங்களோ அது முதல் துரோகம். இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி ஓபிஎஸ் ஐயா வெளியே அனுப்பிச்சாங்களோ இரண்டாவது துரோகம். இது ரெண்டை யாரும் மறந்துடக்கூடாது. புரட்சி தலைவர் அவர்கள் விஸ்வரூபம் எடுத்து திமுக இல்லாம செஞ்சாங்க. இன்னைக்கு 2024 ஜூன் 4க்கு பிறகு அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய விஸ்வரூபத்தை தமிழ்நாடு பார்க்கத்தான் போகுது. மக்கள் எல்லோருக்கும் தெரியும் உண்மையான தலைவன் யார், மக்களுக்கு பணி செய்யக்கூடிய தலைவன் யார், ஏழை மக்களுக்கான தலைவன் யார். எல்லாவற்றையும் தாண்டி புரட்சி தலைவி அம்மா தான் மொத்த நம்பிக்கையும் யாரின் மீது வைத்தார்கள், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அன்பு சகோதர சகோதரிகளே, இது சாதாரண ஒரு தேர்தலா நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் நினைக்காதீங்க. தமிழகத்தினுடைய அரசியலை நீங்கள் மாற்றி எழுதுகின்றீர்கள் ராமநாதபுரத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி என்பதை நீங்கள் அன்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரி, இங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ், மேலே இருந்த காங்கிரஸ் அரசும் இணைந்து கச்சத்தீவை சும்மா கொடுத்தாங்க ஐயா. ஐயா, ஒரு கடையில போய் பஜ்ஜி வாங்கினா கூட 5 ரூபா பணம் கொடுத்து பஜ்ஜி வாங்கும். ஒரு அண்ணன் கிட்ட போய் டீ குடிச்சா கூட 12 ரூபா கொடுத்து டீ குடிப்போங்க ஐயா. கச்சத்தீவை இலவசமாக பொங்கலுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கிற மாதிரி, தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கிற மாதிரி இங்கே அப்போது இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்களும் இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரும் கொடுத்தாங்க. இந்த டாக்குமெண்ட்ல இருக்குதுங்க ஐயா. அது எப்படி கொடுத்தாங்க நீங்க படிச்சீங்கன்னா உங்களுடைய ரத்தம் கொதிக்கும், உங்களுடைய ரத்தம் கொதிக்கும். இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்க்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கலைஞர் கருணாநிதியை வந்து சொல்றாங்க. அவர் சொல்றாரு, நீங்க கொடுக்கிற மாதிரி கொடுங்க, நான் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னு. திமுகவுக்கு நடிப்பு ஒண்ணு புதுசு இல்லைங்க ஐயா.
அதன் பிறகு எப்படி நடிக்கிறாருன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு கச்சத்தீவை இந்திய அரசு அங்கே கொடுப்பதற்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி கச்சத்தீவை கொடுத்த பிறகு கலைஞர் கருணாநிதி அவங்ககிட்ட பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறாங்க, ஐயா இந்திரா காந்தி அம்மா கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. கச்சத்தீவு அதிகாரப்பூர்வமாக கொடுத்த பிறகு சொன்னாங்க, கேட்டவுடன் பதைத்தேன், துடி துடித்தேன், என்னுடைய உதடுகள் துடி துடித்தது அப்படிங்கிறார். கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலம் முன்னதாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பார்த்து சென்னையில ஐயா நம்ம கச்சத்தீவை கொடுத்துட்றோம். கலைஞர் கருணாநிதி அவன் சரி கொடுத்துடலாம், நான் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், நீங்க கொடுக்கிற மாதிரி கொடுங்க. பாராளுமன்றத்தில் செழியன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், எங்களை கேட்காம கச்சத்தீவு கொடுத்துட்டீங்க, எங்க மீனவர்களுக்கு அநியாயம் பண்ணிட்டீங்க, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அநியாயம் செஞ்சுட்டீங்க. அங்கே நேர்மையான ஒரு மனிதர் அதே பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதபுரத்திலிருந்து மூக்கையா தேவரையா உள்ள உட்கார்ந்திருந்தார். அவர் மட்டும் கம்பீரமாக எந்திரிச்சு, மூக்கையா தேவர் அவர்கள் கம்பீரமாக எந்திரிச்சு பாராளுமன்றத்தில் சொன்னாங்க, எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றீர்கள், எங்களுடைய மீனவ சொந்தங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு மூக்கையா தேவரையா வெளிநடப்பு செஞ்சார். அன்னைக்கு செழியன் ஐயா திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தெரியவே தெரியாத நாடகம் பண்ணார். முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் பத்திரிகை நண்பர் போய் கேட்கிறாங்க, அண்ணே காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, இதை பத்தி என்ன சொல்றீங்க? நெஞ்சம் பதை பதைத்தது, உதடு துடி துடித்தது அப்படிங்கிறார். இன்னைக்கு இந்த டாக்குமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் திமுக காரை கப்புச்சிப்புன்னு ஆயிட்டான். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மீனவ இனத்திற்கே துரோகம் செய்திருக்கின்றார்கள் என்றால் அது கலைஞர் கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.